நான் சாப்பிட்டேன் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். அது என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியல பிரதர். நீங்கள் சிறுவண்டு சிறுவண்டுன்னு கத்துனீங்க. உங்கள் நெட்டு சங்க சக்கரம் மாதிரி சுற்றுது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். தீபாவளி வந்துருச்சுன்னு அர்த்தம் சிறுவண்டு. தீபாவளி வந்துருச்சு, அதான் சங்கு சக்கரம் மாதிரி சுற்றி இருக்கு. ஃப்ரீயாக பார்த்தீங்களா? நல்லா சுத்துச்சா? என்னன்னு தெரில. சுத்துதா? இப்போ சுத்துதா? பிரியா வைத்து என்னடா சொல்லுங்க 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 அப்படின்னு சிரிக்குது நம்ம சிறுவண்டு.
சந்தை காசு வெங்காயம் வாங்கணும். வெங்காயம், கத்திரிக்காய், சவுளிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு. சாம்பு, சோப்பு இருந்தால் எண்ணெய் இருந்தால் சுத்தமாக காலி பண்ணி தேங்காய் எண்ணெய் இருக்கா?
Vision hair opticals hello ma'am சொல்கிறாங்க. வாங்க பிரதர் வாங்க. இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். புதுசாக இருக்கவங்க நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். சிறுவண்டு காலையில் லைவ் நல்லா போச்சு, இப்போ என்ன ஆச்சு தெரியலையே. சிறுவண்டு எல்லாத்தையும் போய் பறந்து போய் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல. இவ்வளோ நேரம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு சிறுவண்டு, உங்களை தான் ஆளை காணோம். அவ்வளோதான். நானும் லைவை முடிக்க போகிறேன். எவ்வளோ நேரம் ஆச்சு? 1.5 மணி நேரம் ஆச்சு நான் போட்டு. நீங்கள் எப்போ வந்திருக்கீங்க? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அட போங்கப்பா, ஆளை விட்டால் போதும். சிறுவண்டு பேரை சிறுவண்டுன்னு வச்சுக்கிட்டு ஆளை விட்டால் போதும்னு சொன்னால் எப்படி? இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் சிறுவண்டு, அவ்வளோ லைவை முடிச்சுக்குவோம். சரியா? கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுவோம்.